வணக்கம். இன்னைக்கு வந்து நாம டாக்டர் அப்துல் வஹாப் எல் மிஸ்ரியோட ஒரு முக்கியமான பிரம்மாண்டமான ஒரு ஆய்வு நூலை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, அந்த எட்டு தொகுதிகள் கொண்ட படைப்பு தானே, யூதர்கள், யூத மதம் மற்றும் சியோனிசம், ஒரு புதிய விளக்க மாதிரி.
அதேதான். நவீன அரபு சிந்தனை உலகத்துல இது ஒரு பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணுச்சு. அதாவது யூத வரலாறு, அவங்க அடையாளம், அப்புறம் இந்த சியோனிச அரசியல் திட்டம், இதையெல்லாம் பத்தி நம்ம வழக்கமா பேசுறதை தாண்டி ஒரு புது பார்வைய, ஒரு புது ஆய்வு மாதிரிய எல் மிஸ்ரி கொண்டு வராரு.
ம்
இவ்ளோ பெரிய நூலோட முக்கியமான சில கருத்துக்களை உங்களுக்கு தரப்போறோம். சரி, அவரோட இந்த புது அணுகுமுறையோட அடிப்படை என்ன?
நிச்சயமா. முதல்ல பாத்தீங்கன்னா எல்மிஸ்ரி வந்து இந்த மேலோட்டமான பார்வைகள், குறிப்பா ஐரோப்பிய மையவாத பார்வைகளை வந்து தவிர்க்க பாக்குறாரு.
சரி.
அதுக்கு பதிலா அவர் வந்து கூட்டு அறிவு மாதிரி அப்படின்னு ஒண்ணு சொல்றாரு. அதாவது அந்நமூதஷ் அல் மாரிஃபி அல் முரக்கப்.
ஓ, அது என்னது?
இது வந்து அரபு இஸ்லாமிய விமர்சன பார்வையிலிருந்து வந்தாலும் கூட உலக அளவுல இருக்கிற மனிதாபிமான விழுமியங்களையும் ஏத்துக்குது. இதுதான் அவரோட ஆய்வுக்கு அடித்தளம்.
சரி சரி.
இதுல ரொம்ப முக்கியமானது, சொல்லப்போனா ரொம்ப புதுமையான ஒரு கருத்துன்னா அது செயல்பாட்டு குழுக்கள், அல் ஜமாஅத்துல் வதீஃபியா.
செயல்பாட்டு குழுக்களா? அது என்ன?
இதோட அர்த்தம் என்னன்னா, ஒரு பெரும்பான்மை சமூகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம். ஆமா.
அவங்க வந்து சில வேலைகளை, அது மத ரீதியா இருக்கலாம், பொருளாதாரம், பாதுகாப்பு, இல்ல சில ஒழுக்க நெறி காரணங்களுக்காக இருக்கலாம்.
ம்.
அந்த வேலைகளை அவங்களால செய்ய முடியாம இருக்கலாம், இல்ல செய்ய விரும்பாம இருக்கலாம்.
ம்.
அப்போ அந்த குறிப்பிட்ட வேலைகளை செய்யறதுக்காக அவங்க பயன்படுத்துற ஒரு குழுவினர் தான் இந்த செயல்பாட்டு குழுக்கள்.
ஓ, அப்படியா? இதுக்கு உதாரணம்?
இதுக்கு சில பொதுவான குணாதிசயங்கள் சொல்றாரு பாருங்க. அவங்க வாழ்ற சமூகத்தோட ஒரு ஒரு தேவை சார்ந்த உறவு தான் இருக்கும். ஆழமான பிணைப்பு இருக்காது.
சரி.
அவங்க பெரும்பாலும் தங்களை தனிமைப்படுத்திக்க முயற்சிப்பாங்க, தனி குடியிருப்புகள்ல வாழறது மாதிரி.
ஓகே.
அவங்களுக்குள்ள எப்பவும் ஒருவித பதற்றம் இருக்கும். ஏன்னா அவங்க நிலைத்தன்மை இல்லாம இருப்பாங்க. அப்புறம் ஒரு கற்பனையான தாயகத்துக்கு திரும்ப போகணுங்கிற ஒரு ஆசை, ஒரு நம்பிக்கை அது இருக்கும்.
இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கே.
ஆமா, எல் மெசிரி வந்து இந்த கருத்தை நிறைய வரலாற்று குழுக்களுக்கு பொருத்தி பாக்குறாரு. வர்த்தகம் செஞ்சவங்க, வட்டிக்கு பணம் கொடுத்தவங்க, ஏன் மம்லூக்குகள், ஜானிசரிஸ் மாதிரி சில கூலிப்பட வீரர்களுக்கு கூட.
அப்போ இதே கருத்தை யூத சமூகங்களுக்கு எப்படி பொருத்துறாரு? இதுதான் இங்க முக்கியமான கேள்வி இல்லையா? அவர் யூத வரலாற்றை ஒரே நேர்கோட்ல பார்க்கலையா?
கரெக்ட், சரியா சொன்னீங்க. அவர் வந்து யூத வரலாற்ற அப்படி ஒரு நேர்கோட்டு பயணமா பார்க்கல. அதுக்கு பதிலா அத ஒரு புவியியல் அமைப்பு மாதிரி சொல்றாரு.
புவியியல் அமைப்பு எப்படி?
அதாவது ஒரு மேப் மாதிரி யோசிச்சுக்கோங்க. வேற வேற காலகட்டத்துல வேற வேற இடங்கள்ல, போலந்து, ஜெர்மனி, அரபு உலகம்னு அங்க வாழ்ந்த யூத சமூகங்கள் வந்து வெவ்வேறான அடையாளங்களையும் செயல்பாடுகளையும் செஞ்சிட்டு இருந்தாங்க.
அவர் பார்வையில ஒரே யூத இனம் அப்படிங்கறத விட அவங்க வாழ்ந்த சமூகங்கள்ல குறிப்பிட்ட சில வேலைகளை செஞ்ச பல செயல்பாட்டு குழுக்கள் தான் இருந்தாங்க.
இது ஒரு முற்றிலும் மாறுபட்ட பார்வை தானே?
ஆமா. அடுத்ததா அவர் யூத மதத்துக்கும், அதாவது ஒரு மதம் கலாச்சாரம்ங்கிற அளவுல, அப்புறம் சியோனிசத்துக்கும், இது ஒரு நவீன அரசியல் சித்தாந்தம், இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு தெளிவான வேறுபாட்டை காட்டுறாரு.
சரி.
சியோனிசத்தை வந்து அவர் ஒரு மத ரீதியான மறுமலர்ச்சி இயக்கமா பார்க்கல, அது ஒரு மதச்சார்பற்ற காலனித்துவ அரசியல் திட்டம்னு சொல்றாரு.
காலனித்துவ திட்டமா?
பெரிய படமா பார்த்தா வெளிசக்திகளோட புவிசார் அரசியல் நலன்களுக்காக அரபு உலகத்தோட மையத்துல ஒரு குடியேற்ற காலனித்துவ அரச உருவாக்கணும். அதுக்காக ஒரு செயல்பாட்டு குழுவை வெளியிலிருந்து கொண்டு வந்து இறக்குமதி செஞ்ச மாதிரி ஒரு ஏகாதிபத்திய கருவியாத்தான் சியோனிசத்தை அவர் பாக்குறாரு.
ஓ, இது ரொம்ப ஆழமான பார்வை. அப்போ இதனால உருவான இஸ்ரேல் அரசு அவர் எப்படி சொல்றாரு?
அதான் சொன்னனே, அது அவர் வெறும் தேச அரசுன்னு சொல்லல, ஒரு செயல்பாட்டு அரசு, ஃபங்க்ஷனல் ஸ்டேட் அப்படிங்கிறாரு.
செயல்பாட்டு அரசா?
ஆமா, அதாவது அந்த மண்ணோட வரலாறு, கலாச்சாரம் இதிலிருந்து இயற்கையா வளர்ந்து வந்த ஒரு தேச அரசு இல்ல, அதுக்கு பதிலா ஒரு குறிப்பிட்ட காலனித்துவ நோக்கத்தை நிறைவேற்றுறதுக்காகவே வடிவமைக்கப்பட்ட, சுத்தி இருக்கிற சூழல்ல இருந்து தனிச்சு நிக்கிற ஒரு அமைப்பு அப்படி சொல்றாரு.
இது இது பெரிய விவாதங்களை கிளப்பியிருக்குமே.
ஆமா, நிச்சயமா. இந்த ஆய்வு வந்து நிறைய பேரால மதிக்கப்பட்டாலும் சில மேற்கத்திய இஸ்ரேலிய அறிஞர்கள் எல் மெஸ்ரிய விமர்சிச்சிருக்காங்க.
என்னன்னு?
அவரோட இஸ்லாமிய பார்வை வந்து அவரோட பகுப்பாய்வுல ஒரு சார்பு நிலையை உருவாக்குதுன்னு அவங்க சொல்றாங்க.
ம்.
ஆனா அவரோட ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவர் உருவாக்குன இந்த பகுப்பாய்வு முறை வந்து இந்த மாதிரி சார்பு நிலைகளை எல்லாம் தாண்டி நிக்குதுன்னு வாதிடுறாங்க.
சரி, நாங்க இங்க வந்து அவள் என்ன கருத்துக்களை முன்வைக்கிறார்னு உங்களுக்கு சொல்றோம். இதை நாங்க ஆதரிக்கவோ எதிர்க்கவோ இல்லைங்கிறத தெளிவுபடுத்திக்கிறோம்.
அது முக்கியம்.
ஆக சுருக்கமா சொல்லணும்னா, எல் மெஸ்ட்ரியோட இந்த மிகப்பெரிய உழைப்பு, குழுக்களோட இயக்கம், குறிப்பா இந்த சிறுபான்மை பெரும்பான்மை உறவுகள், இதையெல்லாம் புரிஞ்சுக்க செயல்பாட்டு குழுக்கள்ங்கிற ஒரு வலிமையான கருவியை நமக்கு தருது.
ஆமா,
யூத வரலாறைய சியோனிசம் பத்தின பொதுவான பார்வைகளை இது கண்டிப்பா கேள்வி கேக்குது. இது உங்களுக்கு ஏன் முக்கியம்னு கேட்டா, அடையாளம், காலனித்துவம், சிறுபான்மை உரிமைகள்னு இப்போ நாம பேசுற பல சிக்கலான விஷயங்களை பார்க்க இது ஒரு புது கண்ணோட்டத்தை தருது இல்லையா?
நிச்சயமா. இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு விஷயம்.
சொல்லுங்க.
எல் மெஸ்ரியோட இன்னொரு முக்கியமான கருத்து வந்து முழுமையான மதச்சார்பின்மை, அல் அலமானியத்து ஷாமில.
முழுமையான மதச்சார்பின்மையா?
ஆமா. இது வெறும் அரசுக்கும் மதத்துக்கும் உள்ள பிரிவினை பத்தினது மட்டும் இல்ல, நவீன காலத்துல எல்லாமே பொருள்மயமாக்கப்படுது இல்லையா, கொமோடிபிகேஷன். அந்த பரவலான போக்கை இது குறிக்குது.
சரி.
இது ஒரு கேள்வி எழுப்புது. நாம இன்னைக்கு பேசின இந்த குறிப்பிட்ட குழுக்கள், அரசியல் சூழல்கள், இதெல்லாம் தாண்டி இந்த முழுமையான மதச்சார்பின்மை அல்லது இந்த பரவலான பொருள்மயமாக்கல்ங்கிற கருத்து இன்னைக்கு நம்ம உலகத்துல வேற எங்கெல்லாம் செயல்படுறதா நீங்க நினைக்கிறீங்க?
ஆமா, இது யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.